Hi friends, Karthi Revathi serial பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். சாமுண்டீஸ்வரிக்கும் இந்த நகைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து நிரூபிச்சிருந்தாங்க. இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் காளியம்மாள் தான் அப்படின்னு உண்மையை போட்டு உடச்சிடவும் ஊர்க்காரங்க அவ்வளோருமே வந்து அவங்க சாமுண்டீஸ்வரிகிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் கார்த்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி நினைக்கும் போது சாமுண்டீஸ்வரியோட மனசு மாறுமா? அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுது? இதை பார்த்துட்டு இருக்கிற சந்திரகலா அடுத்து என்ன பண்ண போகிறாங்க? காளிமாலை கையுங்குளமாக ஊர்க்காரங்க கிட்ட சிக்க வச்சா கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி வந்து அடுத்தது கார்த்திக்கும் ரேவதியும் ஒன்று சேர்த்து வைப்பாங்களா? அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரியை தான் காட்டுறாங்க. ஊர் ஜனங்க ஒட்டுமொத்த பேரும் வந்து வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு எங்கள் நகையெல்லாம் வந்து அவங்க எடுத்துட்டு ஓடி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி அப்படியே பதற ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ மயில்வாகன் வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, கார்த்தி நீ சொன்ன மாதிரிக்கே சரியா போச்சுது, அவங்க சரியான ஃப்ராடு தானே பிடிச்சவங்க தான். இப்போ நீ சொன்ன மாதிரிக்கே வந்து நீ போட்ட திட்டம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிரும். ஏன்னா நீ தான் வந்து அந்த நகையில ஜிபிஎஸ் கருவியை வந்து பொருத்தி அனுப்பி விட்டுருக்கிறீங்களா, இதை வச்சு இப்போ நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கும் போது அப்போ கார்த்தியும் ஆமா அப்படிங்கிறாங்க. அப்போ காளிமாள் பார்த்தோம்னா ஊர்க்காரங்களை சில பேருக்கு பணத்தை கொடுத்து அவங்க வந்து சாமுண்டீஸ்வரி மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சிடவும் அவங்களும் சாமுண்டீஸ்வரி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தனால அவங்க அதிகாரிங்க வந்து சாமுண்டீஸ்வரி அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வரும்போது அப்போ கார்த்தி வந்து தடுக்கிறாங்க. இந்த இதுக்கும் எங்கள் அத்தைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அவங்க சொன்னது என்னன்னா அவங்கள நம்பி ஊர்க்காரங்க அவ்வளோ இருக்கும் நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு, அதாவது நகையை நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட முதலீடு பண்ணினீங்கன்னா அதிகமான வட்டி கிடைக்கும் அப்படின்னு ஊர்க்காரங்களுக்கெல்லாம் வந்து நல்லது பண்ணணும் அப்படின்னு தான் எங்கள் அத்தை வந்து முடிவெடுத்தாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து அவங்க உடனே சொல்கிறாங்க, இப்போ ஊர்க்காரங்க எல்லாரும் நகையை இழந்துக்கிட்டு நிற்கிறாங்க, அதுக்கு இவங்க தானே பதில் சொல்லணும். ஏன்னா இவங்க சொல்லி தானே அவங்க எல்லாருமே நகையை வந்து முதலீடு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு இவங்க தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லவும், நீங்கள் சொல்கிறது சரிதான், ஆனால் ஒரு நிமிஷம் நீங்கள் கொஞ்சம் தனியாக வாங்க, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லும் போது உடனே அதிகாரி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்கிட்ட என்ன தனியாக பேச போறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் தயவு செய்து வாங்க அப்படின்னு கார்த்தி அழைச்சிட்டு போகவும் உடனே வந்து அவங்களும் போகிறாங்க. சொல்லுங்க எதுக்காக என்ன தனியாக அழைச்சிங்க அப்படின்னு சொல்லி கார்த்திகிட்ட கேட்கும்போது அப்போ கார்த்தி மயில் வாகனமும் அவங்க சொல்கிறாங்க அதிகாரிகிட்ட, அதாவது இந்த மாதிரிக்கு வந்து அவங்க ஃப்ராடு தானே பிடிச்சவங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஏற்கனவே சந்தேகம் வந்தது. ஆனால் எங்கள் அத்தை வந்து அவங்கள நல்லவங்கன்னு சொல்லி நம்புனாங்க. அது மட்டும் இல்லாமல் ஊர்க்காரங்களுக்கு நம்மளால வந்து இந்த உதவி பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் அவங்களுக்கு அதிகமான வட்டி கிடைக்கும்னு சொல்லி தான் அவங்களும் வந்து நல்லது பண்ணுறதுக்காக அந்த ஏற்பாடு பண்ணுனாங்க. ஆனால் அவங்க ஃப்ராடு தனம் பிடிச்சவங்கன்னு சொல்லிக்கிட்டு நான் ஒரு கட்டத்தில் கண்டுபிடிச்சிட்டேன். அதனால நான் ஒரு திட்டம் போட்டு இந்த மாதிரிக்கு பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு தன்னுடைய செயினை அவங்க கிட்ட கொண்டு நான் அடகு வச்சேன். அப்படி அடகு வைக்கும் போது அந்த செயினில் வந்து ஜிபிஎஸ் கருவியை நான் பொருத்தி இருக்கிறேன். இப்போ அவங்க எங்கே போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அதனால நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம், ஆனால் ஊர்க்காரங்க கிட்ட நீங்கள் தான் சொல்லணும் அப்படிங்கவும் இது கிட்டதுமே அதிகாரி வந்து கார்த்திகிட்ட கேட்குறாங்க, என்னங்க சொல்றீங்க, அப்போ நீங்க ஃப்ராடு தனம் பிடிச்சவங்கன்னு நீங்க ஃபர்ஸ்டே கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா நீங்க வந்து அப்பவுமே தடுத்து நிறுத்திருக்க வேண்டியதுன்னு அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி சொல்றாங்க, இல்ல எனக்கு எங்க அத்தைக்கும் சில குடும்ப பிரச்சனைகள் இருக்கு, அதனால நான் சொன்னதை அவங்க காது கொடுத்து கூட கேட்கல, அதனாலதான் இவ்வளவு பிரச்சனையும் ஆகி போச்சுது.
ஆனால் அதுக்காக வந்து நான் வந்து எப்படியும் வந்து ஊர் மக்களை அவன் ஏமாத்துவான்னு எனக்கு தெரிஞ்சிச்சுது, அதனால தான் நானும் இந்த மாதிரிக்கு செஞ்சேன் அப்படின்னு சொல்லவும், ஏன்னா அவன் ஃப்ராடு தானே பிடிச்சோன்னு சொல்லிட்டு என்கிட்ட நிரூபிக்கிறதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது, அதனால தான் இப்படி ஒரு ஏற்பாடை நான் செய்து வச்சேன் அப்படின்னு சொல்லவும், உடனே அவங்களும் இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அவங்ககிட்ட வந்து அந்த அதாவது அவங்க கொண்டுட்டு போன பேக்கில் வந்து நான் ஜிபிஎஸ் கருவி பொறுத்துன்னு அந்த நகை இருக்கிறனால அவங்க இந்த இடத்துல தான் போயிட்டு இருக்கிறாங்க, இப்போ நம்ம அங்கே போனாக்கி அவங்கள கையங்குளமாக நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே அதிகாரியும் சரி அப்படிங்கிறாங்க. ஆனால் ஊர் ஜனங்க கிட்ட நீங்கள் நான் சொல்கிற மாதிரிக்கு பேசுங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே சரின்னு சொல்லிட்டு அதிகாரியும் வராங்க. அப்போ வந்து ஊர் மக்கள் எல்லாருமே வந்து சாமுண்டீஸ்வரிக்கு எதிராக வந்து அவங்க குரல் கொடுக்கவும் அப்போ வந்து அதிகாரி வந்து சொல்கிறாங்க, அங்கே பாருங்க உங்கள் நகை எங்கேயுமே போகலை, அவங்க எங்கே போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சாச்சுது, அதனால நான் கொஞ்ச நேரத்தில் உங்கள் நகையெல்லாம் வந்து உங்ககிட்ட வந்துடும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ஊர் மக்கள் எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் சொல்றதெல்லாம் உண்மையானு சொல்லி கேட்கும்போது நான் தான் சொல்கிறோம்ல, என்னை நம்பி நீங்கள் போங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்கள் நகை உங்கள் கைக்கு வரும் அப்படின்னு சொல்லவும் உடனே ஊர் ஜனங்களும் அங்கேருந்து போகிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி பார்க்குறாங்க, இவர் போய் என்ன சொன்னான்னு தெரியல, ஆனால் சொன்னதுக்கு அப்புறமா நம்மளை அரெஸ்ட் பண்ண வந்த அதிகாரி வந்து அவங்க இப்படி சொல்லிட்டு போறாங்களா அப்படின்னு சொல்லவும் அப்போ அதிகாரியும் வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க, என்ன மேடம் நீங்க இவ்வளவு பெரிய ஆளா இருக்கிறீங்க, அப்போ நீங்க வந்து ஒரு தடவைக்கு பல முறை நீங்க யோசனை பண்ணியிருக்கிற வேண்டாமா அப்படிங்கும்போது இந்த மாதிரிக்கு ஏராளமான ஃப்ராடு தனம் பிடிச்சவங்களா இப்போ இருக்கிறாங்க, நீங்க அதை தினசரியும் பேப்பர்ல படிக்க தானே செய்திருப்பீங்க, அப்படின்னா நீங்க கவனமா இருந்திருக்க வேண்டாமா அப்படிங்கவும் இப்போ சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா நானும் வந்து ஒண்ணுக்கு பல தடவை நான் வந்து ஃபோன் பண்ணி அதுக்கப்புறமா எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா தான் அவங்க நல்லவங்க நினைச்சு நான் இந்த மாதிரிக்கு பண்ணினேன், ஊர் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லி நினைச்சேன், ஆனா அவங்களும் இந்த மாதிரிக்கு போலியானவங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லவும் சரி நீங்க கவலைப்படாதீங்க, கொஞ்ச நேரத்துல அவங்களை எப்படியும் கண்டுபிடிச்சலாம்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே போகவும் அப்போ கார்த்தி வந்து சொல்றாங்க, நீங்க முன்னாடி போங்க நான் என் கார்ல வரேன்னு சொல்லிட்டு கார்த்தியும் மயில் வாகனமும் அவங்க கார்ல போகவும் இப்போ சந்திரகலா இதெல்லாம் பார்த்துட்டு இவன் என்னது, இவன் என்னமோ வந்து அதிகாரியை கூப்பிட்டு தனியா போய் என்னமோ பேசுனா, அதுக்கப்புறம் என்னன்னா சாமுண்டீஸ்வரியாவை அரெஸ்ட் பண்ணதுக்காக வந்தவங்க அதுக்கப்புறம் அரெஸ்ட் பண்ணாம கொஞ்ச நேரத்துல உங்க நகை உங்க கைக்கு கிடைக்குன்னு சொல்லிட்டு போறாங்க. அப்போ நகை இருக்கிற இடம் உனக்கு தெரியுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலாவுக்கு ஒன்றும் புரியாம முழிச்சிட்டு இருக்கவும் சரி நம்ம ஃபர்ஸ்ட் போய் நம்ம வந்து அத்தை கிட்ட போய் சொல்லிடலாம் அப்படின்னு நேரா அவங்க சந்திரகலா காளிமால் பார்க்க வராங்க. அப்ப காளிமால் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சந்திரா எல்லாம் நம்ம போட்ட திட்டப்படி சரியா நடந்துகிட்டு இருக்குதா, உங்க அக்காவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுதான் இல்ல அத்தை அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற, கண்டிப்பா வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருக்கணுமே நான் போட்ட பிளான்ல அப்படிங்கும்போது நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான், அவங்க அரெஸ்ட் பண்றதுக்காக தான் வந்தாங்க, ஆனா வழக்கம் போல அவன் அந்த அதிகாரியை தனியாக அழைச்சிட்டு போய் அந்த கார் டிரைவர் என்னமோ சொன்னான், ஆனா அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவரு கொஞ்ச நேரத்துல உங்க நகையெல்லாம் கிடைச்சிடும் அப்படின்னு ஊர் மக்கள்கிட்ட சொன்னதுனால அவங்களும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க அப்படிங்கவும் என்ன சொல்லிட்டு இருக்கிற சந்திரா அப்படின்னு காளிமால் கேட்கும்போது ஆமாத்த எனக்கு அதுதான் ஒன்றும் புரியல, நகை இருக்கிற இடம் அவனுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லவும் இல்ல கண்டிப்பா தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, ஏன்னா அவங்க ரெண்டு பேரையும் நான் தலைமறைவா போக சொல்லிட்டேன், அதனால நகை இருக்கிற இடம் அவங்களுக்கு கண்டிப்பா தெரியாது அப்படிங்கும்போது எனக்கும் அதுதான் ஒன்றும் புரியல அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா காளிமால் வந்து இப்போ நம்ம அவங்களுக்கு ஃபோன் பண்ணா மாட்டிக்கிடுவோமே, இப்போ என்ன பண்றதுக்கு, சரி வழி இல்லை நம்ம ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காளிமால் பார்த்தோம்னா அந்த ரெண்டு பேரும் தப்பிச்சு போறாங்களா அவங்களுக்கு ஃபோன் பண்றாங்க. இப்போ நீங்க எங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மேடம் நீங்கள் சொன்ன மாதிரிக்கே தான் நாங்கள் போயிட்டு இருக்கிறோம், இன்னுமேலும் வந்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆனால் நீங்கள் எதுக்காக உங்கள் ஃபோன்லேருந்து எனக்கு பண்ணினீங்க அப்படிங்கும் போது, இல்லை நீங்கள் எங்கே போயிருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்து நான் உங்களுக்கு ஃபோன் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆகி போச்சுது அப்படிங்கவும், சரி நீங்கள் இந்த இடத்துக்கு போயிட்டீங்களா அப்படிங்கும்போது, ஆமாம் மேடம் நீங்கள் சொன்ன மாதிரிக்கே நாங்கள் அந்த இடத்துக்கு தான் போயிட்டுருக்குறோம் அப்படிங்கவும் சரின்னு சொல்லிட்டு காளிமால் ஃபோனை பேசிட்டு வைக்கிறாங்க. அதே நேரத்தில் சரவணன் வந்து காளிமாலோட ஃபோனை ஏற்கனவே ட்ராக் பண்ணிட்டு இருக்கனால அவங்க வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கார்த்தி நீ சந்தேகப்பட்டது சரியாக போச்சுது, காளிமால் வந்து அந்த ரெண்டு பேரில் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி இப்போ தான் பேசிக்கிட்டு வைக்கிறாங்க அப்படிங்கவும், இதை கேட்டதுமே உடனே கார்த்தியும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அங்கே என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சரவணன் கேட்கும்போது அப்போ கார்த்தியும் நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படியா, சரி நீ சொன்ன மாதிரிக்கே வந்து ஜிபிஎஸ் கருவியை பொருத்தி நீ செயினில் வந்து இப்படி அனுப்புனது சரியா போச்சுது, இப்போ அந்த இடத்துக்கு தான் அவங்க போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தியும் நாங்களும் ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மயில் வாங்கன்னு சொல்றாங்க. பாத்தியா கார்த்தி, சின்ன மாமியார் வந்து அவங்க இந்த கிழவிக்கிட்ட போய் வந்து சொல்லியிருக்கோம், அதனால தான் உடனடியாக வந்து பயந்து போய் ஃபோன் அடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கும்போது, அப்போ ஆக மொத்தத்தில் இது எல்லாமே காளிமால் போட்ட திட்டம் தான் அப்படிங்கும்போது உடனே கார்த்தி சொல்றாங்க, ஆமா அத்தையை உள்ள அனுப்பணும்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் போட்ட சதி திட்டம் தான் அப்படிங்கும்போது, ஆனா இந்த சின்ன மாமியாரும் அந்த காளியம்மாளும் சும்மாவே இருக்க மாட்டாங்க போலுக்கு, எப்படியாவது அத்தையை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு ஏன் தான் அந்த மாதிரிக்கு அலையிறாங்களோ தெரியல அப்படிங்கவும், ஆனா சம யோசிதமா நீ இப்படி செயின்ல வந்து ஜிபிஎஸ் கருவியை பொருத்தி அனுப்பிட்டதுனாலதான் சரியா போச்சுது, நீ மட்டும் அப்படி செய்யலைன்னா அத்தையை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருப்பாங்க, அதுக்கப்புறம் ஊர் மக்கள்கிட்ட நம்ம தலை காட்டி நம்ம நடந்திருக்க முடியாது, என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நினைக்கும் போதே வந்து பயமா இருக்குது அப்படின்னு சொல்லவும், அடுத்ததாக பார்த்தோம்னா அந்த ரெண்டு பேரையும் சுற்றி வளைச்சு பிடிச்சிருந்தாங்க. ரெண்டு பேரும் தப்பிச்சு ஓடுறதுக்காக இருக்கவும் உடனே வந்து போலீஸ்காரங்க அவ்வளோ பேருமே வந்து அவங்க ரெண்டு பேரும் போட்டு அடிக்கிறாங்க. அப்போ வந்து காரில் செக் பண்ணி பார்க்கும்போது காரில் வந்து ஊர் ஜனங்க அவ்வளோ நகையும் ஒரு பேக்கில் அடைச்சி வச்சிருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே பாத்தியா கார்த்தி எல்லா நகையும் இங்கே தான் இருக்கு அப்படின்னு சொல்லவும், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் அந்த மாதிரிக்கு பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து அடித்து அவங்க நேராக ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ அந்த நகையும் வந்து அவங்க காப்பாற்றி எடுத்துகிட்டு வந்துடவும் அப்போ கார்த்தி வந்து சொல்கிறாங்க, இந்த செயினில் தான் நான் ஜிபிஎஸ் கருவி பொறுத்துன்னு சொல்லிட்டு அவங்க அனுப்பின செயினை வந்து அவங்க காட்டவும் உடனே அதில் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ தான் அந்த ரெண்டு பேருக்கு தெரியுது, ஓஹோ இதை வச்சு தான் நம்மளை கண்டுபிடிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும், அப்போ வந்து உடனே அதிகாரி வந்து கார்த்தியை பாராட்டுறாங்க, உங்களால தான் இன்னைக்கு இவ்வளோ நகை நம்ம கண்டுபிடிச்சோம், அப்படி இல்லைன்னா அதாவது நம்ம சாமுண்டீஸ்வரி மேடத்தையும் அரெஸ்ட் பண்ணியிருப்போம், அதே மாதிரிக்கு ஊர் ஜனங்க அவ்வளோ நகையும் வந்து இவனுங்க தூக்கிட்டு போயிருப்பானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இதுக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாமே அந்த காளிமாலை தான், அவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு மயில் வாங்கினா கார்த்திகிட்ட சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா ஊர் ஜனங்க கிட்ட இந்த விஷயத்தை பற்றி வந்து அதிகாரிகள் சொல்லவும் ஊர் ஜனங்க அவ்வளோ வந்துருந்தாங்க. அதே மாதிரிக்கு வந்து சாமுண்டீஸ்வரி இந்த விஷயம் தெரிஞ்சு வந்ததுமே அப்போ அதிகாரி வந்து கார்த்தியை பற்றி சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க, உங்க மாப்பிள்ளை மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா இதை நம்ம கண்டுபிடிச்சிருக்க முடியாது, உங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளியிருப்போம், அது மட்டும் இல்லாம நீங்க காலகாலத்துக்கு உள்ளே தான் இருந்திருக்கணும், ஏன்னா ஊர் மக்கள் ஒட்டுமொத்த பேரும் உங்க மேல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, அப்படி இருக்கும்போது நீங்க சீக்கிரத்துல நீங்க வெளியே வந்திருக்கவே முடியாது, அதனால உண்மையிலேயே வந்து நீங்க thanks சொல்லணும்னா உங்க மருமகனுக்கு தான் நீங்க thanks சொல்லணும் அப்படிங்கவும், இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஓஹோ இந்த ஜிபிஎஸ் கருவி மூலியமா தான் நீ கண்டுபிடிச்சிருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காளிமால்ட்ட அந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. அதான் அவன் இந்த மாதிரி கண்டுபிடிச்சிருக்கிறான் அப்படிங்கவும் இது கிட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப சிவனாடி சொல்றாங்க, வழக்கம் போலயே அவனே வந்து இதுலயும் ஜெயிச்சுட்டானே, அவன் இப்படிலாம் போவான்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட நம்ம யோசனை பண்ணவே இல்லை அப்படிங்கும்போது காளிமாள் வந்து ரொம்பவே எரிச்சலோட அங்க இருக்கிற பொருளெல்லாம் தூக்கி எடுத்து வீசுறாங்க. இந்த தடவையும் நான் அவனை தோத்து போயிட்டேன்னு தோத்து போயிட்டேன்னு சொல்லிட்டு காளிமாள் வந்து அதிர்ச்சியோட அங்க எல்லா பொருளையும் வீசவும் சிவனாண்டி வந்து சித்தி நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் எப்படி அமைதியா இருக்க முடியும், நான் போட்ட திட்டத்துல நான் வந்து ஃபெயிலியர் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கத்தி கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா வந்து சாமுண்டீஸ்வரி கையாலேயே எல்லா நகையும் வந்து ஊர் ஜனங்க கிட்ட அவங்க கொடுக்கவும் எல்லாருமே வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து அவங்க சொல்றாங்க, எங்களை மன்னிச்சிருங்கம்மா, நகை போன இதுல நாங்க வந்து உங்களை பத்தி ரொம்பவே தப்பா பேசிட்டு எங்களை மன்னிச்சிருங்க அப்படிங்கவும் அப்போ வந்து பார்த்தோம்னா கார்த்திக்கு எல்லாருமே நன்றி சொல்லிட்டு போறாங்க. அப்போ ரேவதியை ராஜராஜன் சொல்றாங்க, பாத்தீங்களா அம்மா, இப்ப மாதிரி நீங்க கார்த்தியை பத்தி புரிஞ்சுக்கிடுங்க, அவர் எவ்வளவு நல்லவருன்னு, அவர் மட்டும் இல்லைன்னா என்ன நடந்திருக்குன்னு யோசனை பண்ணி பாருங்க அப்படிங்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி வந்து அப்படியே தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. அப்போ உடனே ராஜராஜன் சொல்றாங்க, சாமுண்டீஸ்வரி இப்ப மாதிரி நீ மாப்பிள்ளை கிட்ட பழைய மாதிரி நீ பேச சாமுண்டீஸ்வரி, மாப்பிள்ளை நம்ம குடும்பத்துக்கு எப்பவுமே நல்லதுதான் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லவும் இதை பார்த்துட்டு இருக்கிற சந்திரகலா, ஏற்கனவே இந்த கார்த்தியை எல்லாரும் தலைமையில தூக்கி வச்சு ஆடுவாங்க, இவங்க இப்படி பேசி பேசி அக்கா மனசு மாத்திடுவாங்க போலுக்கு, அக்கா நம்ம பக்கம் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம நினைச்சது நடந்துட்டு இருக்கோம், அவன் பக்கம் கொஞ்சம் சாஞ்சிட்டாலும் அவ்வளவுதான் சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்து சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்தியும் ரேவதியும் வந்து ஒண்ணு சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சிருது. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.